வணக்கம் நண்பர்களே, நாம் போன வீடியோவில் கூறியது போல் ஆர்ஓவை வெறும் முப்பது ரூபாய் செலவில் பராமரித்தல் எப்படி என்று இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போது இந்த படத்தில் பார்த்தால் தெரியும், வீட்டு வாட்டர் டேப்பினிலிருந்து ஆர்ஓவிற்கு செல்லும் தண்ணீர் ஆர்ஓ ஸ்பன்னுக்கு முதலில் சென்று பின்னர் தான் ஆர்ஓ வாட்டர் பியூரிஃபையருக்குள் செல்லும். இந்த ஸ்பன் எதற்கு என்று நம்மில் பல பேருக்கு தெரிவதில்லை. நாம் பயன்படுத்தும் ஆர்ஓவின் பாதுகாப்பிற்கு இந்த ஸ்பன் முக்கிய பங்கு வகிக்கிறது. ஆனால் அந்த ஸ்பன்னினை முறையாக நாம் பராமரிப்பதில்லை. நாம் முறையாக மூன்று மாதத்திற்கு வெறும் முப்பது ரூபாய் செலவில் பராமரிக்கலாம். அப்படி தவறும் பட்சத்தில் இரண்டாயிரத்தி ஐநூறு முதல் மூவாயிரத்தி ஐநூறு வரை நீங்கள் செலவழிக்க நேரிடலாம். ஸ்பன் அதனின் பராமரிப்பு முறைகள் பற்றி இனி பார்ப்போம். ஸ்பன்னில் அதிக டஸ்ட் வராமல் தடுக்க சிண்டெக்ஸ் டேங்கில் தண்ணீர் விழும்பொழுது ஆர்ஓவை அமர்த்தி வைக்க வேண்டும். சிண்டெக்ஸ் டேங்கில் தண்ணீர் விழும்பொழுது பார்த்தால்